stalin அமெரிக்கா செல்கிறார். அடுத்த செய்தி. எதற்காக செல்கிறார்னா முதலீடுகளை கவர்வதற்காக செல்கிறார் அப்படின்னு போடுறாங்க அரசாங்கத்தில். முதலீடுகளை கவர்றதுக்காக இவர் போகிறாரா? நான் தான் ஏற்கனவே சொன்னேன். ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு அவர் முதலீடுகளை கவர்வதற்காக போகிறாருன்னா கொள்ளையடித்த பணத்தை முதலீடு செய்ய போகிறார். அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஃப்ரான்ஸுக்கு போனாங்க. முதல்ல சவுதி அரேபியாவில் நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு ஆரம்பித்து மிகப்பெரிய கம்பெனி ஆரம்பித்து அதில் இவர் உதயநிதி முதல்ல டைரக்டர், அதுக்கப்புறம் இவர் அன்பில் மகேஷை வந்து டைரக்டராக போட்டாங்க. குடும்ப கம்பெனி. அந்த கம்பெனிக்கு தான் 1000 கோடியில் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இது கொடுத்துருக்காங்க, ஒப்பந்தம் போட்டிருக்காங்க குடும்ப கம்பெனியோடைய. இவருடைய annamalai யை கொடுத்த dmk ஃபைல்ஸில் 1ல் இது வருது. இதுவரை மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலை. அடுத்து அதே ஃபைல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பேங்க்குன்னு சொல்லி லண்டனில் சபரீசன் பேரில் பேங்க் ஆரம்பிச்சிருக்காங்க. அது லண்டனில். இது இதில் வந்து துபாயில் ஒன்று, லண்டனில் ஒன்று. இவங்க குடும்ப கம்பெனி பிஸ்னஸ் கொள்ளையடித்த பணத்தை போய் முதலீடு போட்டுருங்க. இப்போ மூணாவது ஃப்ரான்ஸுக்கு போனாங்க, ஜெர்மனியோ ஃப்ரான்ஸோ ஒன்று போனாங்க. அப்போ மூணாவது இது வந்து அங்கே கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இவங்க போய் கம்பி இதெல்லாம் ஈக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நாலாவது அமெரிக்காவுக்கு போகிறாங்கன்னா கொள்ளையடித்த பணத்தில் அமெரிக்காவில் தொழில் தொடங்க போகிறாங்க. அதுதான். இடையில stalin இதுக்கு போனார், துபாய்க்கு, லுல்லுவோட போய் கையெழுத்தெல்லாம் போட்டார். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க நடத்துகிற பிஸ்னஸில் அவங்க கொள்ளையடித்த பணத்தை போட்டு அதில் வந்து எனக்கு இவ்வளவு சதவீதம்னு கேட்டிருப்பாங்க. அதுதான் அவங்க இது பண்ணுறது. இப்போ அடுத்தது அமெரிக்காவில் stalin மிகப்பெரிய தொழில் ஆரம்பிக்க போகிறாரு கொள்ளையடித்த பணத்தில். அதற்காகத்தான் அவர் அமெரிக்காவுக்கு செல்கிறார். அதுக்காகத்தான் முதலீடுகளை கவர்வதற்காகனா அகில உலக முதலீடர்கள் மாநாடுன்னு சென்னையில் போட்டீங்களே, முதலீட்டாளர்கள் மாநாடு, அதுக்கு தான் வெளிநாட்டுக்காரவங்கெல்லாம் வந்தாங்கல்ல. அப்போ அவங்க முதலீடு பண்ணியிருப்பாங்கல்ல. அது என்ன ஒவ்வொரு நாடுக்கும் நீங்கள் தனியாக குடும்பத்தோடு அதுக்கு போகிறீங்க? அப்போ முதலீடு பண்ணுறதுக்காகத்தான் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது நீட்டு மசோதா 2 தடவை போட்டாங்க. 2017 எடப்பாடி நீட்டு மசோதா போட்டார், ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சார். ஜனாதிபதி முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டார். அதோடு முடிஞ்சு போச்சு. stalin ஆட்சிக்கு வந்தோடனே நம்மளை ஏமாற்றணுமே, நான் அவர் ஒரு நீட்டு மசோதான்னு மசோதா போட்டார், ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சாங்க. இன்னும் கையெழுத்தே போடல. கவர்னரே சொல்லிட்டார், நான் கையெழுத்து போட மாட்டேன்ப்பா, அது சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னதுப்பா, உங்கள்கிட்ட சொன்னாலும் புரியதில்லை, எல்லோரும் நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்க, நாங்கள் சொல்கிறத புரிகிற சக்தி உள்ளவங்களாக இல்லை, அதனால் நான் கையெழுத்து போட மாட்டேன்ப்பான்னாரு. உடனே போராட்டம் அது இதுன்னாங்க. அவர் பார்த்தாரு, இந்த கூட்டத்தை நம்ப வைக்க முடியாதுப்பா, இதெல்லாம் ஒன்றும் தெரியாத கூட்டமாக இருக்குது, சரின்னு சொல்லி கையெழுத்து போட்டு நீ ஜனாதிபதி ஆச்சு நீ ஆச்சுன்னு பார்த்தாங்க. ஜனாதிபதிக்கு போச்சு. இவங்க இங்கேருந்து வந்து ஒரு stalin ஜனாதிபதியை சந்திக்க போகிறேன்ட்டு இந்த கூவங்கள்லாம் திமுகவில் இருக்கிற எம்பி கூட்டம்லாம் போய் ஜனாதிபதி ஆஃபீஸில் போய் அந்த கிளார்க்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
இப்போ ஜனாதிபதி கையெழுத்தே போடல. இப்போ மூணாவது தடவை மசோதா போட போகிறாங்க, அதையும் தூக்கி தான் போட போகிறாரு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு நீட் அவசியம்னு. உங்களுக்கு அது தெரியாது, சட்டம்னா என்னென்னு புரியாது. ஊரை ஏமாற்றணும், தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றணும். நீங்கள் பாட்டுக்கு மசோதா அடுத்த ஒரு மசோதாவை போட்டு தமிழ்நாட்டு மக்கள்லாம் நினைப்பாங்க, என்ன ஏன் இத்தனை மசோதா போடுறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் அந்த தனியார் மருத்துவக் கல்லூரிகிட்ட பூரா கோடி கோடியாக வாங்கிட்டாங்க. அவன் திருப்பி கேட்குறான், ஏன் நீட்டை ரத்து பண்ணுறேன்னு கோடிக்கணக்கில் வாங்கினீங்க, பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்குறான். இல்லை இல்லை இந்த மசோதா போடுறோம்னு 50 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்குறோன்னு அவர் அந்த பக்கம், நம்ம உதயநிதி இந்தவங்க இந்த பக்கம் என்னென்னா மசோதா போடுறேன் அப்படின்னு. இப்போ ஏதோ குஜராத்தில் முறைகேடு நடந்துருச்சான், அதனால் நீட்டை மூடு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் தான் நிறைய தடவை விடைத்தாள்கள்லாம் வந்து லீக் ஆச்சு, வெளியில் வந்தது. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனே மூடிட்டீங்களா? ஆனால் அந்த நீட்டை மட்டும் மூடணுமா? காரணம், பணம் கொடுத்தவங்க கேட்குறாங்க, கோடிக்கணக்கில் கொடுத்தவங்க. ஒன்று, சிஎம் கோட்டால் எவனை 40 மார்க்கு 35 மார்க் எடுத்தவனுக்கு இது கொடுக்க முடியலையே டாக்டர் சீட்டு அப்படிங்கிறது ஒரு கவலை. அதனால தான் மூணாவது தடவை என்னத்தை சொல்கிறது, தலை சுத்துது. இவங்க செய்கிற வேலையெல்லாம் எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு கேவலமான அரசியல்வாதிகள் இல்லை. அதனால் மூணாவது தடவை போட்டு அங்கே அனுப்புகிறாங்க. அது ஒரு செய்தி. அதுக்கடுத்த செய்தி, இப்போ இவர் stalin ஒன்றிய அரசுக்கு இருக்கிற அதிகாரத்தெல்லாம் இவரே எடுத்துக்கிறார். ஒன்றிய அரசு மத்திய அரசாங்கத்துக்கு இருக்க அத்தனை அதிகாரத்தையும் இவர் வார்த்தையில் சொன்னால் ஒன்றிய அரசு இவர் அந்த அதிகாரத்தெல்லாம் இவர் எடுத்துக்கிறார். எப்படின்னா, விமான போக்குவரத்து, வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிற விமானம் இருக்க எல்லா விமான போக்குவரத்தும் மத்திய அரசாங்கத்து கண்ட்ரோலில் இருக்குது. ஒரு இப்போ விமான நிலையம் அமைக்கணும்னா மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணணும். அதுவும் பன்னாட்டு விமான நிலையம் வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறதுனா ஒரு மாநில அரசாங்கம் முடியுமா? மத்திய அரசாங்கம் தான் செய்யும். இப்போ நம்ம இது இருக்குது பாருங்கள், பரந்தூர் விமான நிலையம் போட்டது யார்? மத்திய அரசாங்கம். அவங்க மத்திய மாநில அரசாங்கத்திட்ட என்ன கேட்குறாங்க, எப்பா நிலத்தை வந்து எடுத்துக்கொடு, நிலத்தை வந்து கைப்பற்றி கொடு, விமான நிலையம் அமைக்கணும்னாங்க. அதுக்கு தான் அவர் வந்து பரந்தூரில் நிலத்தெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஓசூரில் இவரே விமான நிலையம் இவரே அறிவிப்பு விடுறார், 2000 ஏக்கர் பன்னாட்டு விமான நிலையம். பன்னாட்டு விமான நிலையம் நீங்கள் எப்படி அமைக்க முடியும்? என்னத்தை பண்ணுறது? உங்கள் செக்ரட்டரி இவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? என்னங்க நீங்கள், உங்களுக்கு என்னங்க அதிகாரம் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்க? 2000 ஏக்கர் வரை ஒதுக்கிட்டார் பன்னாட்டு விமான நிலையம். அது ஓசூர் வந்து பெங்களூர்லேருந்து பக்கத்தில் இருக்குது. ஏற்கனவே மத்திய அரசாங்கம் அங்கே ஒரு பன்னாட்டு விமான நிலையம் இருக்குது, இவ்வளோ குறிப்பிட்ட இதுக்குள்ளே இன்னொரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எந்த அதிகாரமும் இல்லை. இவரால் 2000 ஏக்கர் போட்டு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்க போகிறேங்கிறாரு. அப்போ உங்கள் கொள்ளையடிச்ச பணத்தில் ஒரு 10-20 விமானத்தை வாங்கி ஸ்பைஸ் ஜெட்டு, இண்டிகோ அந்த மாதிரி இவங்களே அவங்க குடும்பத்திலேயே ஒரு கம்பெனி ஆரம்பித்து இவங்களா விட்டுக்க வேண்டியதுதான். எவன் வருவான்? வெளிநாட்டுக்காரன் எவன் வருவான்? மத்திய அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் நீங்கள் விமானத்தை பறக்க விட முடியுமா? அந்த இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? டெக்னாலஜி எல்லாம் உங்களுக்கு மாநில அரசாங்கத்துக்கு இருக்கா? இப்படி ஒரு கேலி கூத்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற செய்தியும், ஓசூரில் நடக்கும் விமான நிலையம் அமைக்கப் போகிறேன்னு சொன்னது மிகப்பெரிய கேலிக்கூத்து அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.